இந்த ஊர்ல சிங்கம், புலி, யானை, கரடி எல்லாம் இருக்குன்னு சொன்னல, மொத்தமா ஆடுவோம் வேட்டை.
மிரட்டல் விடுத்த யாரையும் விடமாட்டேன். ஆபாசத்திற்கும் அவதூறுக்கும் 100% இறுதி முடிவுரை எழுதுவேன். சட்ட போராட்டம் தொடரும் என திருச்சி SP Varun எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
என்னடா
நீ செத்து பத்தி அனௌன்ஸ் பண்ணிட்டு வரேனா?
என்னடா சொல்ற?
நீ
பிடல் காஸ்ட்ரோ சொல்றான்ல, ஒருத்தன் அயோக்கியன்னு தெரிஞ்சு அவனை புனிதப்படுத்த போராடுறான் பாரு, அதுக்காக பேசுறான் பாண்டா, அவன் தான்டா ஆக கொடி அயோக்கியன்ட்டு அந்த செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும். நீங்க தான் பெரிய பகைகளாச்சே. சனாதன எதிர்ப்பாளர்கள், பாசிச எதிர்ப்பாளர்கள், பாசிஸ்ட் வெளியிட காசு.
மூளை இல்லாதவனே, ஏடுற ஏடுற உன்னெல்லாம் போலீஸ்ல தானே பிடிச்சு கொடுக்கணும்.
அந்த பாசிசத்துக்கு காசு வெளியிடும் போது பள்ளியில இல்லாது கொடிய பாசிசம். இது எவ்வளவு பெரிய சந்தர்ப்பவாதம், ஒருத்தரும் பேசல. இந்த சனநாயகத்தை வேற இருக்கிறவங்க சங் பர்வாரி கும்பலை அடியோடு விரட்டுகிறவர்களாம் வாயை திறக்கலையே.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
நீண்ட ஒரு செய்தி தங்கச்சி, போடுவீங்களா? எடுப்பீங்க, போடுவீங்களா? இப்போ திமுகவை யாரு எடுத்தாலும் சங்கி, பிஜேபின்னு பி டீம். உங்களை என்ன டீம்னு சொல்றது? ஏல இருந்து இசட்டு வரைக்கும் பிஜேபிக்கு நீங்க தான் எல்லா டீமும். வேற ஏதாவது யாராவது சொல்ல முடியுமா மறுத்து?
அதிகமா பேசாதீங்க, கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
ஆனா இந்த குற்றத்தை நான் தனியா செய்யல, இவரோட சேர்ந்து தான் செஞ்சேன். இவர் எனக்கு பார்ட்னர். I may correct.
இதே ஆளுநரை தான் நீங்க மாத்த சொல்லி போராடுனீங்க. ஆளுநர் மாளிகைக்கு இனிமே கால் வைக்க மாட்டோம், மிதிக்க மாட்டோம். நீங்க நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாடுங்கிற பேர்ல தமிழ்நாட்டுக்குன்னு நிதி ஒதுக்கலைன்னா கோவச்சுக்கிட்டு நிதி ஆயோத்துக்கு போக முடியாது, போக மாட்டேன் அப்படின்னு உங்க கோபத்தை, உங்க எதிர்ப்புணர்வை வெளிக்காட்டினீங்க.
சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு என்ன தெரியணும் சொல்லுங்க.
தமிழக முதல்வர் அவர்கள் போகலைன்னாங்க. அவங்க அப்பா பேர்ல ஒரு 100 ரூபா காசு வெளியிட்டோன்னே போய் எதுக்கு நீங்க அங்கே போய் கை குலுக்கி கட்டி பிடிச்சி நின்றுட்டு இருக்கீங்க? அவ்வளோதான் உங்க கோபம்.
புரியலையே.
புரியுற மாதிரி சொல்றேன் your honour. எனக்குள்ள தூங்கிட்டு இருந்த பேராசையை இவர் தான் கிள்ளி அனுப்பி விட்டார். இப்ப சொல்லுங்க your honour, நான் பண்ணது தப்புன்னா இவர் கம்பெனி கொடுத்தது தப்பு தானே மேடம்?
இந்த ஆளுநரும் அதே ஆளுநர் தானே. நீங்க மாத்த சொன்னாலும் இல்லை சலவைக்கு போட்டு வாங்குனீங்களா? வெளுத்து வெள்ளாவில் வச்சு கொண்டு வந்திருக்காங்களா? அதே ஆளுநர் தான். எவ்வளவு பெரிய சந்தர்ப்பவாதம், ஒருத்தரும் பேசல. இந்த சனநாயகத்தை வேற இருக்கிறவங்க சங் பர்வாரி கும்பலை அடியோடு விரட்டுகிறவர்களாம் வாயை திறக்கலையே.
டேய், வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய மீச? டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா. பாக்கலாம்.
இந்த ஒரு காசு 100 ரூபா காசு, இந்த செல்லா காசுக்கு சரணடைஞ்சிட்டீங்க.
ஓங்கி மிதிச்ச குறுக்கெலும்பு உடைஞ்சிரும்.
எங்க உங்க வாடகை வாய்கள்லாம், உங்க யூடியூபர்ஸ், உங்களுடைய முட்டுகள், சவுக்கு முட்டுகள்லாம் ஒருத்தர் ஒண்ணும் பேசல.
ஏய், நீ எப்படி டிஎம்கே எப்படின்னு எங்களுக்கு நல்லா தெரியும். உன் முட்டாள் தம்பிகளுக்கு மட்டும்தான் உன்னை பற்றி உன் பிளான் என்னன்னு தெரியாது. அண்ணாமலை, எடப்பாடி இவங்க சொல்லி தானே நீ திமுகவை அசிங்கப்படுத்துறதுக்கு வந்த டாப்பிக்கை பேச எத்தனை கோடி வாங்கினியோ? நீ பேசு ராஜா, நீயும் சீக்கிரமாக விலக்கி விடுவ, கை கால் உடையும், வேணும்னா பாரு.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த முறைகேட்டுக்கு அறப்போர் இயக்கம் வெளியில கொண்டு வரலைன்னா யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா? அறப்போர் இயக்கம் வெளியில கொண்டு வரல, இன்னைக்கு வரைக்கும் அந்த முறைகேடு நடந்துகிட்டு தான் இருக்கும். அதை பேச தயாரா இல்லை. தமிழ்நாட்டில் தமிழ் நிலத்தினுடைய தொல்லியல் ஆய்வுக்கு எதுக்கு சமஸ்கிருதம்னு கேட்க ஒருத்தர் இல்லை. சமஸ்கிருதம் எந்த மாநில மக்களின் ஆட்சி மொழி? மொழி வழி மாநிலங்கள் பிரித்தீர்கள். சமஸ்கிருதத்துக்கு எந்த மாநிலம்?
யோ, அதிகம் பேசுன முட்டி அக்கா அக்கா பேசுறேன், ஜாக்கிரதை.
பிறகு எதற்காக இந்திய நாடாளுமன்ற கட்டடத்திற்குள் சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு அந்த வாசல்ல? உலகத்தின் முதல் மொழி தமிழ்னு சொல்ல தெரியுது, முதல் மாந்தன் தமிழன் சொல்ல தெரியுது. தமிழ் மொழி நம் மொழி, தமிழ் இனம் நமது இனம்னு பெருமை கொள்ளணும்லாம் பேச தெரியுது. ஏன் அந்த உரிமையை நீங்க பெற்று தரல? அங்கேயே என் தாய்மொழியில கல்வெட்டு இல்ல? சும்மா சந்தர்ப்பவாதம், தேவைக்கேற்ப பேசுறது.
யோ பெரியவரே, அந்த நாய் முதல்ல வெளியே வர சொல்லு. தொடப்பக்கட்ட பீற மாதிரி பொரட்டி பொரட்டி அடிக்கணும்.
இந்த 3 ஆண்டுகள்ல 1000 ரூபாயை தவிர இவர்கள் செய்த அரசியல் ஏதாவது இருக்கா? ஆக்கப்பூர்வ அரசியல் ஏதாவது இருக்கா?
யார பார்த்து என்ன வார்த்தை பேசுற? வாய கழுவுடா.
என்ன பிடிச்சவள கோடி பேர் இருக்காண்டா வெளியில.
என் கையில் முதலமைச்சர் என்ற பொறுப்பு வந்து 33 மாதங்கள் ஆகிறது.
ஏய், சவுண்டா கம்பெனி யார் ஏரியா தெரியும்ல?
யார் ஏரியாடா?
சிஎம் ஏரியாடா.
இவை முன்னேற்ற மாதங்கள், சாதனை மாதங்கள். இந்தியாவின் பொருளாதாரத்துக்கு 9 விழுக்காடு பங்கை தருகிறது தமிழ்நாட்டின் பொருளாதார வளம். இது திராவிட மாடல் ஆட்சியின் முதல் சாதனை.
ஏண்டா நீங்க எவ்வளவு பெரிய வில்லைங்க, பெரிய பெரிய ஆளுகிட்ட எல்லாம் ஃபைட் பண்ணிக்கிறீங்கல்ல, லைஃப் அப்படியே மைண்டன் பண்ணி போய்கிட்டு இருக்க வேண்டியதானடா. அது ஏன்டா கூறுகட்டத்தனமா என்கிட்ட வந்து மோதுறீங்க?
இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி GDP அளவில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. இது இரண்டாவது சாதனை.
ஒரு பேஸ்கட் பார்த்து மோதவனா இப்ப உங்களுக்கு தானே நோஸ் கட்டு.
ஒட்டுமொத்த இந்தியாவின் வளர்ச்சி 7.24 விழுக்காடாக இருக்கும்போது தமிழ்நாட்டின் வளர்ச்சியானது 8.9 8.19 விழுக்காடாக உயர்ந்துள்ளது. இது மூன்றாவது சாதனை.
என்னடா
எங்களுக்கு பவர் வரட்டும்டா, அப்புறம் வச்சுக்கிறேன்டா உன்ன.
இந்திய அளவில் பணவீக்கமானது 6.65 விழுக்காடாக இருக்கும்போது தமிழ்நாட்டில் அது 5.97 விழுக்காடாக குறைந்துள்ளது. இது நான்காவது சாதனை.
டேய் டேய், என்கிட்ட சீரியஸா பேசாங்கடா, அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துரும்.
என்னது சிரிப்பு வருமா?
ஏற்றுமதி தயார் நிலை குறியீட்டில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. இது 5வது சாதனை.
சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம். வாடகை கொடுக்கறதுக்கு வக்கு இல்ல, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கணுமாக்கா? போடா.
மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் முதலிடம் வகிக்கிறது. இது 6வது சாதனை.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
தொழில் முதலீட்டுக்கு உகந்த மாநிலமாக 14வது இடத்தில் இருந்த தமிழ்நாட்டை 3வது இடத்திற்கு உயர்த்தி உள்ளோம். இது 7வது சாதனை.
வெந்த புள்ள வேலை பார்த்தாத.
எது வெந்தது, எது வேலு?
கல்வியில் 2வது இடத்திற்கு தமிழ்நாட்டை உயர்த்தியது இந்த ஆட்சியின் 8வது சாதனை.
வேணாம், ஏற்கனவே நீ கேட்ட பல வில்லங்கமான கேள்விகளுக்கு விட சொல்ல முடியாம வெந்து நொந்து போய் திரியிறேன். மறுபடியும் கிண்டாத.
புத்தாக்க தொழில்கள் வரிசையில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருப்பது 9வது சாதனை.
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காதுக்குள்ள அணுகுண்டு தானே தூக்கி போடணும். போடா.
இளைஞர்கள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், விளிம்பு நிலை மக்கள், ஒடுக்கப்பட்டோர் ஆகியோர் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்து தங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து வருவதாக சொல்ல தொடங்கியிருப்பதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் 10வது சாதனை.
இவங்க மத்தியில இந்த ஊர்ல எப்படி வண்டியை ஓட்ட போறோம் தெரியலையே.
இந்த 10 மட்டுமல்ல, இந்தியாவின் தென் மூலையில் ஒரு ஆட்சி நடக்கிறது. அதன் திட்டங்களை தெரிந்து வந்து நம் மாநிலத்தில் செயல்படுத்துங்கள் என்று பல்வேறு மாநிலங்களை சார்ந்த அமைச்சர்களும் அதிகாரிகளும் இங்கு வந்து பார்த்து செல்வதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் வரலாற்று சாதனை.
ஒரு மனுஷனுக்கு பேர் வைக்கிறது முக்கியம் இல்ல, பேர் வாங்குறதா முக்கியம்.
இப்படி இன்று முழுவதும் என்னால் பட்டியலிட்டுக் கொண்டே இருக்க முடியும். ஆனால் நேரம் போதாது. இந்த சாதனைகளுக்கெல்லாம் மகுடம் சூட்டுவது போல் ஒரு சாதனை இருக்கிறது. அதுதான் மிக மிக முக்கியமானது. நமது ஆட்சியில் தமிழ்நாடு அனைத்து வகையிலும் வளர்ந்து வருவதை பார்த்து நம் இன எதிரிகளுக்கு பொறாமையும் கோபமும் வருகிறது அல்லவா? அதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் மாபெரும் சாதனை.
இந்த 3 ஆண்டுகள்ல 1000 ரூபாயை தவிர இவர்கள் செய்த அரசியல் ஏதாவது இருக்கா? ஆக்கப்பூர்வ அரசியல் ஏதாவது இருக்கா?
என்ன பேசிட்ட பாத்தீங்களா? இதுக்கு மேல எப்படி பேசாத இருக்க முடியும்?
ஆதிக்க குவியலை அகற்றுவதும் அடிமை பள்ளத்தை நிரப்புவதும் இவர்களது கோபத்துக்கு காரணம். அந்த கோபத்தை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையில் காட்டுகிறார்கள். அரசியல் சட்ட பதவியில் இருக்கும் ஆளுநரும் அதற்கு விதிவிலக்கல்ல.
பழந்துன்னு கொட்டை போட்டா எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த இருக்கானே இவன் பழத்தோட கொட்டையும் சேர்த்து முழுங்குற எமகாதக பையன். தயவு செஞ்சு இவனை எப்படியாவது நாடு கடத்திருங்கய்யா, இல்ல உங்க சமஸ்தானத்தையே அழிச்சிருவேன்.
அங்க போய் இது நாங்க போய் ஆளுநரை சும்மா ஒரு ஒரு ஏதாவது ஒரு திருமண நிகழ்வு சந்திச்சா கூட என்ன பேச்சு பேசிருப்பீங்க. இதுல என்ன பாக்குறதுக்கு இருக்கு? இது ஒரு கொடுமை.
ஓங்கி குத்துன வை, கிட்னி ஒண்ணு கொய்யா வெளியே வந்துடும் பாக்குறியாடா?
அமைதியா இருப்பாங்க பாருங்க, அமைதியா இருப்பாங்க. இன்னைக்கு வெளியீட்டு விழாவில் பாருங்க, இவங்க யாராவது என்னவா என்ன இவர் அவரை புகழ்றது என்ன, அவர் இவர் நடக்கும் பாருங்க.
குடிகாரனுக்கு எவனை பார்த்தாலும் தள்ளாடுற மாதிரி தான் தெரியும். அது மாதிரி உன்ன மாதிரி ஃப்ராடுக்கு எவனை பார்த்தாலும் ஃப்ராடு மாதிரி தான் தெரியும்.
காங்கிரஸ் கூப்பிடலன்னா அது காங்கிரஸ் கட்சிகள் வெக்கப்படணும், தலைகுனியணும்.
இந்த காசை வெளியிடு. எதுக்காக அவர் காசு வெளியிடணும்?
யாருங்க இவரு? அடி முட்டாள்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா தடி முட்டாளை இப்பதான் பாக்குறேன்.
நீங்க தான் பெரிய பகைகளாச்சே. சனாதன எதிர்ப்பாளர்கள், பாசிச எதிர்ப்பாளர்கள், பாசிஸ்ட் வெளியிட காசு அது பெருமையா இருக்கு. அந்த பாசிசத்துக்கு காசு வெளியிடும் போது பள்ளியில இல்லாது கொடிய பாசிசம்.
இப்படியே பறந்து போய்க்கிருந்தா மானந்தான் உன் தன்மானந்தான் பறக்கும்.
பிடல் காஸ்ட்ரோ சொல்றான்ல, ஒருத்தன் அயோக்கியன்னு தெரிஞ்சு அவனை புனிதப்படுத்த போராடுறான் பாரு, அதுக்காக பேசுறான் பாண்டா, அவன் ஆக கொடி அயோக்கியன்ட்டு அந்த செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்.
மொத்தத்துல இந்த ஆள் மனுஷனே இல்ல.
உன்னை நீ பட போற முட்டாள்தனம் பார்க்க தான் நிக்கிறேன்.
நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சிலர் சமூக வலைதளங்களில் வருண்குமார் குறித்தும் அவருடைய குடும்பத்தினர் குறித்தும் ஆபாசமாக மிரட்டுவதாகவும் கருத்துக்களை பரப்பியுள்ளனர்.
என்னையா சொல்ற? அட சண்டாளுங்களா!
இதுகுறித்து திருச்சி தில்லைநகர் காவல் நிலையத்தில் காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் புகார் அளித்துள்ளார்.
ஐயோ, ஆஹா, கோடாங்கி மகன் வர்றானே. அட சண்டாள பேப்பல என் பொழப்பு வர்ற சொன்னடா உன்ட்ட. எல்லாம் நேரம் வர்றேங்க.
அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் ஒரு நபரை அவமதிப்பது, அமைதியை சீர்குலைக்கும் வகையில் கருத்து பதிவிடுவது, தகவல் தொழில்நுட்ப சட்டம் உள்ளிட்ட 8 பிரிவுகளின் கீழ் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், அக்கட்சியைச் சேர்ந்த சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்திக் உள்ளிட்ட 22 பேர் மீது திருச்சி தில்லைநகர் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர்.
கண்ட கண்ட ஆளுங்களெல்லாம் சல்யூட் அடிச்சு இந்த கையே ஓஞ்சி போச்சு. இப்படி ஒரு உண்மையான ஒரிஜினாலிட்டிக்கு அடிக்கும்போது.
இதனிடையே சமூக வலைதளங்களில் காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் குறித்து அவதூறான கருத்தை பதிவிட்டதாக நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த கண்ணன் மற்றும் திருப்பதி ஆகிய இருவரை தில்லைநகர் போலீசார் கைது செய்தனர். இந்த சம்பவத்திற்கு பிறகு தொடர்ந்து திருச்சி SP வருண்குமாருக்கு சமூக வலைதளங்களில் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ஒண்டி பொழைக்கிற உனக்கே இவ்வளவு கொழுப்பு இருக்குன்னா சிங்கமும் புலியும் சிறுத்தையும் இருக்கிற பெருமையான நாட்டுல வாழ்ற எனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். எகத்தலமாவ பேசுற ஆண்டவ அள்ளி அள்ளி தானடா தந்திருக்கான். அப்புறம் என்ன அடுத்த வருஷத்தை கிள்ளி தின்றீங்க?
குறிப்பாக நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடிப்பதற்குள் செத்துடு போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி காவல்துறை உயர் அதிகாரி என்றும் பார்க்காமல் மிரட்டல் விடுக்கப்பட்டது.
நடந்தது நடந்துருச்சு. நீ உனக்கு எனக்கு பேச்சு இல்ல, பேசாம நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாட்டு போறேன்.
டேய், இதெல்லாம் ஒரு காரணம்.
என்ன
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அதெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியாது.
இப்ப நான் வாசிக்கிறேன் பாருடா.
எந்த மாதிரி?
மேலும் அவரது மனைவியும் புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளருமான மந்திதா பாண்டே IPS மற்றும் குடும்பத்தினர் தொடர்பாக மிகவும் அவதூறு தக்க வகையில் பொதுவெளியில் கருத்துக்களை பதிவிட்டுள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
எந்த ஊரியா நீங்கெல்லாம்?
ஆடுறீங்க.
இந்த நிலையில் திருச்சி SP Varun Kumar IPS தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளதாவது: எனது வீட்டில் உள்ள பெண்களையும் எனது குழந்தைகளையும் எனது குடும்பத்தாரையும் அவதூறு பேசி மிரட்டல் விடுத்த நபர்களை விடமாட்டேன். சட்டத்தின் முன்னால் கண்டிப்பாக கொண்டு வந்து நிறுத்துவேன். என் சட்ட போராட்டம் தொடரும். இதை தூண்டிவிட்ட நபர்களை நீதித்துறையின் முன் கொண்டு வந்து நிறுத்துவேன். வெளிநாடுகளில் இருந்து ஆபாசமாக பதிவு செய்யும் போலி ஐடிகளையும் விடப்போவதில்லை.
எங்கிருந்தோ ஒரு போன் கால் வந்துச்சுடா. அந்த போன் வந்ததுக்கு அப்புறம் சும்மா இருந்த பொங்கி எழுந்து பொறிச்சு தள்ளிட்டான்.
சட்டத்தின் மேல் நீதித்துறையின் மேல் 100% எனது நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். ஆபாசத்திற்கும் அவதூறுக்கும் இறுதி முடிவுரை எழுதுவேன் என SP Varun Kumar எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அண்ணே, அக்யூஸ்ட் யாரா வேணா இருக்கட்டும், சட்டம் தன் கடமையை செய்யணும்னு காவல்துறை மேல ஜனங்களுக்கு இருக்கிற கொஞ்ச நஞ்ச மரியாதையும் காப்பாத்த வேண்டியது என்னோட பொறுப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.